Hi friends, welcome to Ramya Sri Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பராக நல்லா டேஸ்டியாக ஒரு evening ஸ்நாக்ஸ், அதுவும் ஹெல்த்தியாக செய்ய போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து நான் ஒரு 1/4 கப்பு ரவை, ஒயிட் ரவை எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப்பு அளவுக்கு வறுக்காத ரவை தான். வறுத்த ரவை வறுக்காத ரவை எது இருந்தாலும் பரவாயில்ல, நான் வறுக்காத ரவை தான் போடுறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை போட்டுடலாம். 1/4 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நிறைய செய்யணுன்னா கூட அதிகமாக எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். அதனால் 1/4 கப்பு எடுத்திருக்கேன். 1/4 கப்பு ரவையோட கூட 1 கப்பு அளவுக்கு கோதுமை மாவு, மைதா மாவில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாக செய்கிறோம் நம்ம, நல்லா டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரத்துக்குள்ளே நம்ம டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். அதே கப்பால் 3/4 கப்பு அளவுக்கு நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். வெல்லமாக இருந்தாலும் பரவாயில்ல, சுத்தமாக கல் மண் இல்லாத வெல்லமாக இருந்தாலும் பொடிச்சு அப்படியே போட்டுக்கலாம். கல் மண் இருக்க வெல்லமாக இருந்தாலும் கரைச்சி வடிகட்டி ஆற வச்சு நம்ம இதோட கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன். 3/4 கப்பு எடுத்திருக்கேன். 1/4 கப்பு வந்து ரவை, 1 கப்பு கோதுமை மாவு, 3/4 கப்பு நாட்டு சக்கரை வெல்லம். ஓகேங்களா, போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 2 பிஞ்ச் அளவு சால்ட்டு போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் எடுத்திருக்க நாட்டு சக்கரை வந்து சுத்தமான நாட்டு சக்கரை, கல் மண் எதுவுமே இருக்காது, நல்லா சுத்தமாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து இதுக்கு அளவுன்னெலாம் இல்லை, நான் இந்த நீட்டு டம்ளரில் எடுத்திருக்கேன். தண்ணி வந்து நீட்டு டம்ளர், எல்லார் வீட்லையுமே நீட்டு டம்ளர் இருக்கும், ஐஸ் டம்ளர் சொல்லுவோம், அந்த டம்ளர் இருக்கும். அதில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். 3/4 டம்ளர் ஊற்றியிருக்கேன். இதுக்கு அளவுன்னெலாம் இல்லை, நமக்கு வந்து அப்பம் எடுத்து ஊற்றுறதுக்கு வந்தால் போதும். இது நான் இன்னும் தண்ணியாக ஏன் ஊற்றிருக்கேன்னா, ரவை வந்து ஊறும். ரவை நம்ம இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். ரவை நல்லா ஊறும், அதுக்காக தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். 3/4 டம்ளர் ஊற்றிருக்கேன். நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிடலாம். ரவை ஊற ஊற நமக்கு அப்படியே கட்டி போடும். அதனால் தண்ணி நம்ம முன்னாடியே ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கும். நான் வந்து எடுத்த நீட்டு டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்தேன் இல்லைங்களா, அதில் வந்து 3/4 டம்ளர் ஊற்றினா 1/4 டம்ளர் இருக்குது. இது இன்னும் ஊறினாவே கொஞ்சம் கெட்டிப்படும். பார்த்துட்டு அப்புறம் இந்த 1/4 டம்ளர் தண்ணியை கூட ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு மேலே ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம்.
இதில் ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு நம்ம ஆப்ப சோடா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியாக இருக்குதுன்னு பயப்படாதீங்க, இது நல்லா ரவை ஊற ஊற இன்னும் கெட்டிப்படும். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு மேலே பிளேட் போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். 3/4 டம்ளர் நான் தண்ணி ஊற்றுனது, பெரிய டம்ளரில் 3/4 டம்ளர் ஊற்றுனது கரெக்டாக இருக்குது. இந்த 1/4 டம்ளர் தண்ணி அப்படியே இருக்குது, இது தேவையில்ல. இந்த தண்ணிக்கு பதிலாக பால் கூட ஊற்றிக்கலாம். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ரவை வந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறி அந்த தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக நம்ம அப்பம் எடுத்து கரண்டியால் எடுத்து ஊற்றுற அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போது இதில் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. நான் வந்து சர்க்கரை போட்டு ஏலக்காய் வந்து பொடி பண்ணி ஜலிச்சு வச்சுருக்கேன். அந்த நார்லாம் இல்லாமல் ஜலிச்சு வச்சுருக்கேன். போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக முந்திரியும் பாதாமும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட கூட பிஸ்தா இருந்தாலும் போடலாம், என்கிட்ட பிஸ்தா இல்லை, அதனால் முந்திரி பாதாம் மட்டும் போட்டிருக்கேன். பொடிசாக கட் பண்ணி போட்டோம்னா பசங்க குழந்தைங்க சாப்பிட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். போட்டுடலாம். இதெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. குழந்தைங்க வந்து காலையிலேருந்து ஸ்கூலில் உட்காந்துட்டே இருப்பாங்க. வீட்டுக்கு வந்தால் அவங்களுக்கு நம்ம ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்தோன்ற சந்தோஷம் நமக்கும் இருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிட்டாங்க, ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்ற சந்தோஷம் நமக்கும் இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்க, நான் வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து மிதமான சூடாக தான் இருக்கணும், ரொம்ப சூடாகக்கூடாது. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலைங்களா மாவு வந்து நம்ம மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலக்கிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு சட்னி கரண்டி எடுத்துக்கோங்க. நம்ம மாவு ஊற்றுறதுக்கு சின்னதாக சட்னி கரண்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சட்னி கரண்டியால் ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம எண்ணெயில் ஊற்றிக்கலாம். எண்ணெயில் ஊற்றுனதும் உடனே நம்ம திருப்பி போடக்கூடாது, அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். இப்போது திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 2 கரண்டியாக வச்சு கூட திருப்பி போட்டுக்கலாம்.
பாருங்க, சூப்பராக திருப்பி போட்டாச்சு. 2 கரண்டினா பட்டு நமக்கு வாட்டம் வருது பார்த்தீங்களா? அப்படியே வேகட்டும். அடுத்த அப்பமும் ஊற்றிக்கலாம். நம்ம தள்ளி தள்ளி கேப் விட்டு கேப் விட்டு ஊற்றணும். அப்படியே வேகட்டும். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம நாட்டு சக்கரை போட்டிருக்கோம், கோதுமை மாவு போட்டிருக்கோம். அப்படியே வேகட்டும். ஃப்ளேம் வந்து சுத்தமாக குறைச்சி வச்சுருக்கேன். நம்ம அதிகமாக வச்சோம்னா உள்ளே வேகாது. ஏன்னா ரவை இருக்குது இல்லைங்களா, நம்ம ரவை போட்டிருக்கோம். அதில் உள்ளே வந்து ரவை வேகணும், மேலே செவந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால தான் ஃப்ளேம் வந்து சுத்தமாக குறைச்சி வச்சு அடிகனமான கடாய் வச்சுக்கணும். நம்ம அந்த கடாய் சூடுலே தான் அந்த எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும், அதில் தான் வேகணும். இந்த அப்போ வந்து அந்த கடாய் சூடுலே தான் வேகணும், நம்ம அடுப்பை சூடில் வேகிறதில்ல. சூப்பராக கலர் வந்து எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இந்த அப்பம் ரெடி ஆகிடுச்சு, இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி சூப்பராக எடுத்துடலாம். இல்லை மேலே மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம அரிசி மாவுலாம் போடலைல்ல இதுக்கு, நம்ம ரவை போட்டிருக்கோம். ரவை போட்டதுனால மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே எல்லாம் சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்ததும் திருப்பி போட்டுட்டேன், நல்லா வெந்துடுச்சு. அந்த சலசலப்பு அடங்கியிருக்கு பாருங்கள். அந்த பபுள்ஸ்லாம் எண்ணெயில் அந்த பபுள்ஸ்லாம் அடங்கிட்டால் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்துடலாம். நம்ம ஒன்று ஒன்றாவே எடுத்துக்கலாம். நமக்கு வாட்டம் வரலன்னா ஒன்று ஒன்றாவே எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான ஸ்வீட் அப்பம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட்ணும் போல் இருக்குது. நான் வந்து புட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா உள்ளே மெத்து மெத்துன்னு இருக்குங்களா, மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும்.
மொத்த கையாலே அழகாக பிச்சிடலாம் பாருங்கள். ஹார்டாக இருக்கும்லாம் நினைக்க தேவையில்ல. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இதில் நம்ம இந்த முந்திரி பயிரும் பாதாமும் போட்டோம் இல்லைங்களா, நம்ம சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படும் போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இன்னும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு அதெல்லாம் போட்டு செஞ்சு கொடுத்தோம்னா நான் சாப்பிட்டு காட்டுறேன். மேலே மொறு மொறுன்னு இருக்குது சூப்பராக, உள்ளே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே நல்லா செம்ம சாஃப்ட்டு. சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.